நீ கொலையை பத்தியா?
You broke my heart.
பிளைண்டுனா பார்க்க தான் முடியாது, பேசலாம்ல.
NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி போட் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்த படத்தில் Yogi Babu, Gowri, G Krishnan, MS Bhaskar, Chinni Jayanth, Madhumitha, Shara, Jessie, Pullapuli Leela, Akshat. Direction by Simbudevan, music by Ghibran, produced by Mali and Manvi, movie makers and Simbudevan entertainment, Prabha Premkumar. உள்ளூர் அரசியலையும் உலக அரசியலையும் ஃபேண்டசி மற்றும் நகைச்சுவை கலந்து தனது படங்களில் பேசும் இயக்குநர் சிம்புதேவன் அதே பாணியில் பூர்வ குடிகளின் உரிமை மற்றும் அவர்களை அவர்களது இடத்தில் இருந்து அப்புறப்படுத்தும் வியாபார நகரங்களின் முன்னேற்ற அரசியலை நடுக்கடலில் பேசியிருப்பதுதான் போட். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் கதை நடக்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சி செய்யும் நாடுகளில் குண்டு வீசி தாக்குதல் நடத்தும் எதிரி படைகள் சென்னையிலும் குண்டு வீச திட்டமிடுகிறது. அதன்படி இந்த தகவல் மக்களிடையே பரவ தப்பிப்பதற்காக பலர் சென்னையை விட்டு வெளியேறுகிறார்கள். மீனவர்கள் பலர் தங்களது படகுகள் மூலம் நடுக்கடலுக்கு சென்று தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். அதன்படி காசிமேடு பகுதி மீனவரான யோகி பாபு தனது பாட்டியின் தனது துடுப்பு படகில் நடுக்கடலுக்கு செல்ல முயற்சிக்கிறார். அவருடன் வெவ்வேறு மொழி பேசும் இந்தியர்களும் படகில் பயணிக்கிறார்கள். நடுக்கடலுக்கு சென்றதும் படகு பழுதடைந்து விடுகிறது. அதனால் தொடர்ந்து பயணிக்க முடியாமல் நடுக்கடலில் நிற்கும் படகு கரைக்கு செலுத்த வேண்டும் என்றால் படகில் இருப்பவர்களில் 3 பேர் வெளியேற வேண்டும் என்று படகின் உரிமையாளர் யோகி பாபு சொல்கிறார். நடுக்கடலில் இருக்கும் படகில் இருந்து எப்படி வெளியேற முடியும் என்று அனைவரும் யோசிக்க அவர்களை சுற்றி மற்றொரு ஆபத்து உருவாகிறது. ஆபத்துகளில் இருந்து தப்பித்து இவர்கள் அனைவரும் கரைக்கு சென்று அடைந்தார்களா அல்லது அந்த 3 பேரை வெளியேற்றிவிட்டு மற்றவர்கள் தப்பித்தார்களா என்பதுதான் படத்தின் கதை. வெவ்வேறு மொழி பேசும் இந்தியர்கள் மற்றும் ஆங்கிலேயர், காவல்துறை அதிகாரி ஆகியோரிடையே நடைபெறும் விவாதங்கள் மூலமாக இந்திய சுதந்திர போரில் தமிழகத்தின் பங்கு, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை, ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சி, தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வு, பூர்வக்குடிகளை விரட்டி அடிக்கும் வந்தேரிகள், வியாபார நகரங்களில் வசிக்கும் பூர்வக்குடிகளின் முன்னேற்றத்தை தடுக்கும் குடிபெயர்ந்தவர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசியல்வாதிகளையும் அலசும் இயக்குனர் சிம்புதேவன் குறிப்பாக சென்னையின் பூர்வக்குடிகளின் வறுமையின் நிலை மற்றும் அவர்கள் சென்னையை விட்டு படிப்படியாக வெளியேற்றப்படுவதால் ஆகியவற்றில் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். கதையின் நாயகனாக காசிமேடு பகுதி மீனவராக நடித்திருக்கும் யோகி பாபு தனது வழக்கமான உருவ கேலி நகைச்சுவை வசனங்களை தவிர்த்துவிட்டு இயக்குனர் சிம்புதேவன் சொன்னதை மட்டுமே பேசி நடித்திருப்பது கதைக்கு பலமாக ரசிகர்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கிறது. யோகி பாபுடன் படகில் பயணிக்கும் Kullapuli Leela, Gowri Krishnan, MS Bhaskar, Chinni Jayanth, Madhumitha, Sara Jessie, Arshad ஆகியோர் கதாபாத்திரங்களுக்கு ஏற்றபடி வசனங்களை சரியாக உச்சரித்திருக்கிறார்கள். படகில் அமர்ந்தபடி நடித்திருந்தாலும் வசனங்களுக்கு ஏற்ப உடல் மொழியை வெளிப்படுத்தி கதாபாத்திரங்களை பயணிக்க முயற்சித்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் மாதேஷ் மாணிக்கத்தின் கேமரா படகை சுற்றி வலம் வந்தாலும் கடலின் வெவ்வேறு வண்ணங்களையும் அதன் பிரம்மாண்டத்தையும் திரையில் கொண்டு வர அதிகம் மெனக்கெட்டிருக்கிறார்கள். படம் முழுவதும் கதாபாத்திரங்கள் பேசிக் கொண்டிருந்தாலும் தனது இசை மூலம் கதை சொல்ல முயற்சித்திருக்கும் இசையமைப்பாளர் ஜிப்ரான் பின்னணி இசை மூலம் காட்சிகளுக்கு உயிரிட்டிருக்கிறார். தினேஷ் பொன்ராஜின் படத்தொகுப்பும் டி சந்தானத்தின் கலை இயக்கமும் படத்தை தாங்கி பிடித்திருக்கிறது. கடற்பயணம் தொடங்கியது முதல் காட்சிகளுக்கு ஏற்ப தலைப்புகளை போட்டு நையாண்டி செய்யும் இயக்குனர் சிம்புதேவன் கடல் மூலமாக ஃபேண்டசி அம்சங்களை திரைக்கதையில் பூத்திருந்தாலும் அது சிலது திணிக்கப்பட்டது போல் இருக்கிறது. இருந்தாலும் சிம்புதேவன் பேச முயற்சிக்கும் அரசியலும் அதை சார்ந்த வசனங்களும் கைத்தட்டப்படுகிறது. கதாபாத்திரங்களிடையே நிகழும் உரையாடல்கள் கவனத்தை ஈர்க்கும் அளவுக்கு படகு பயணம் கவனம் ஈர்க்கவில்லை. நகைச்சுவை மற்றும் ஃபேண்டசி அம்சங்கள் குறுகிய வட்டத்துக்குள் பயணிப்பதால் திரைக்கதை தொய்வடைந்து விடுகிறது. மொத்தத்தில் இந்த போட் வேகமாக இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.